கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்தும் நல்ல தகப்பனே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறவைகளில் நாங்கள் திருப்தியாக வாழ எங்களுக்கு கற்றுத்தாரும். மற்றவர்களை பார்த்து அவர்களோடு நாங்கள் எங்கள் ஜீவியத்தை ஒப்பிட்டு முறுமுறுக்கிறவர்களாக இல்லாதபடி போதும் என்கிற நிறைவோடு வாழ எங்களுக்கு கிருபை தாரும். நீர் எங்கள் தேவைகளை சந்திக்கிற தேவனாக எங்களோடு என்றும் இருக்கிறபடியால் எதை குறித்தும் நாங்கள் கவலைப்படாதபடி உம்மையே சார்ந்து ஜீவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். நாங்கள் உம்மையே சார்ந்து ஜீவிக்கும் போது எங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நீர் அனுகூலமாக்குகிற தயவிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக் கொள்வீர் என்ற வார்த்தையின்படி நீர் எங்களை காத்துக் கொள்வீராக. நீரே எங்களுக்காக யுத்தத்தை செய்ய போகிறபடியால் உம்மை துதிக்கிறோம். ஜெயத்தை எங்களுக்கு தருகிறபடியால் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.